இரு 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 இரு.
போன்ல ஒரு மண்டை.
சேகர் அவர்கள் வரார்கள், பானையை உடைக்க போறார்கள். கண்ணை கட்டியாச்சு, நேரா வர்றாங்க.
நான் குச்சி எடுத்து நிறைய சித்தப்பா போயிடுவாரு பாரு.
ஐயோ.
தீபமணி மண்டையா
சிரிச்சு அவங்க அங்க நிக்கிறது தெரியும்பா.
ஏ அவர் அவர் கோன்ல நிக்கிறாரு மாமா, கோன்ல நிக்கிறாரு, கோன்ல நிக்கிறாரு. இல்ல அவர் டைரக்ஷன்
அட ஏன் நீ கத்துற?
இருங்க சித்தி,
அங்கிட்டு திருப்பி விடுறாங்கடி.
இரு, இவர் கலந்துக்கிறதே பெருசுல.
சித்தி இருங்க சித்தி. அது என்டர்டைன்மெண்ட் இல்ல, அமைதியா இருப்ல.
ஏ, அங்க போ. ஏ, ஏ, இருல, இருல.
லூசா நீ, அமைதியா இரு.
இருல.
இங்கிட்டா இல்ல, இங்க இங்க திரும்புங்க.
எடுக்கிறாரு போ.
சந்தேகத்துக்கு தானே உங்களை விடுறேன். இருக்கிற பானைக்கு நேரா போனாங்க தானே எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆ, போங்க. இல்லைன்னா அப்புறம் இங்கிட்டு ஒதுக்க மாட்டீங்க.
வர மாட்டேங்கிறாங்க.
ஏய், அவர் கோன்லவே நிக்க வைக்கிறாரு லோக்கு போர்லு. ஏய் வாப்ல இங்க.
விசில் அடிச்சாச்சு. ஐயோ,
அப்பா
நீ ஏன் கத்துற? ஆள பாரு, தண்ணி வந்துருச்சு.
வாய மூடு, கத்திட்டு இருக்காத.
ஐயோ, இருங்க, சும்மா இருங்க.
டைரக்ஷன் மாறிட்டாரு.
சொல்லாதீங்க, பானைக்கிட்ட போகாத, சொல்லாதீங்க, சத்தம் போடாதீங்க.
உடைக்க போகிறார்.
போடுங்க, வெளில போயிட்டாருங்க. ஐயோ, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணுங்க.
போடா.
ஏ, அப்புறம் என்ன அங்க சொல்லி கொடுப்பாங்களா?
நிக்கிறியா? ஒரு படியா இருக்காங்க.
மாமா என்ன மாமா சட்டை இல்லாம நிக்கிறீங்க? மாமா மாமா
சாமி இங்க வா.
மாமா
இரு, ஒரு ஒரு நேரம் ட்ரைனிங் கொடுக்குறேன். ஏம்மா, தண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு இடம் ஊத்துமா.
Right super.
நீனா வந்துட்டு, அது சூப்பர் விசில் தான், டேய், விசில் கொண்டாந்துட்டேன். ஆகா, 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 ஊத்து. காய்ச்சல், காய்ச்சல்.
ஏய்
பொறுமையா, பொறுமையா, பொறுமையா. யார் ஒண்ணு, ஒண்ணு, சிந்தனா, ஒண்ணுதான் தண்ணி நிறைய வருது. கரெக்டா கொண்டு வா, கரெக்டா கொண்டு வா. கையை நல்லா கூச்சி மேல தூக்கி ஊத்து. ஆ, ஆ, சூப்பர்.
ஆ போ போ போ, ஓடு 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 ஓடு.
மாமா மாமா.
பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து. ஆ இன்னும் இன்னும் ஒரு நாலு கை, இன்னும் ஒரு நாலு கை எடுத்துக்கோ. பொறுமை பொறுமையா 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 வா, பொறுமையா வா. ஆ தூக்கி பிடிச்சி ஊத்து, தூக்கி தூக்கி பிடிச்சி பொறுமையா ஊத்துறா. ஆ போய் இன்னொரு கை, ஏய் இன்னொரு கை, ஓடு ஓடு ஓடு. ஊத்திருச்சப்பா. ஏய்
ஏய்.
ரெண்டாவது யாரு, ரெண்டாவது யாரு, ரெண்டாவது யாரு?
மாமா மாமா அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
தண்ணி எடுத்துட்டு வா.
எடுத்துருவாம்மா எடுத்துருவாம்மா.
ஆ சரி சரி பரவாயில்ல. ஆ
நீ ஏம்மா நின்னுட்ட?
மெதுவா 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 தண்ணி கொண்டு வந்து ஊத்தணும் கரெக்டா.
ஆமா, கொண்டு வரதெல்லாம்
இங்க அள்ளும் போது நிறைய இருந்துச்சு.
அப்படி சரி, பொறுமை பொறுமை பொறுமை.
அந்த கதவை க்ளோஸ் பண்ணி விட்டா பரவாயில்ல.
பாட்டில் கொஞ்சம் அப்படி போட்டு பாட்டில் இருக்கு.
அந்த கதவை மெதுவா வா தமிழ.
ஆ மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. வேடிக்கை பார்க்கறால கையாச்சு தட்டணுமா இல்லையா? என்ன அது பாட்டில் ரொம்பிச்சு. ஊத்து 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 ஊத்துங்க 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 ஊத்துங்க. அடுத்த ட்ரிப்பு உங்களுக்கு போனை போட்டு வர சொல்லுங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். பெரியம்மா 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 சூப்பர்.
ஆ ஆ பெருமா பெருமா. ஆ ஊத்து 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 ஊத்து, பொறுமையா ஊத்துங்க. கொண்டு வந்து அழகா மெதுவா மோந்துட்டு வந்த தண்ணி வேஸ்டா போகக்கூடாது. ஆ ஐயா, அஞ்சாவது தடவை வந்திருக்காங்களா, ஆறாவது தடவை வந்திருக்காங்களா? அஞ்சாவது தடவை ஆறாவது தடவை வராங்க, ஊத்திட்டாங்க.
ஆறு ஆறு
அது முடிஞ்சு. Very good very good. ஆ
கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா.
பெரியம்மா பெரியம்மா சூப்பர்.
அடுத்து ரெண்டாவது எங்க பாப்பா யாருன்னு? ம் அடுத்து ஆ ரெண்டாவது ரவுண்டு.
ஏய் சூப்பர்.
ஆ இது முதல் ரவுண்டு. முடியலையா? மெதுவா மெதுவா. ஆ
தூக்கு பாட்டில மேல தூக்கு.
பாட்டில் பாட்டில் ரொப்புறதுல ஃபர்ஸ்ட் ரவுண்டு, ஃபர்ஸ்ட் தியா. ஊத்து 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 ஊத்து. பொறுமையா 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 வந்து பொறுமையா ஊத்து, பொறுமையா ஊத்து. ஐயோ ஐயோ, அங்க பாரு, கையை நல்லா அணைச்சு கொண்டு வா, கையை நல்லா அணைச்சு வா. பொறுமையா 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 கொண்டு வந்து. ஆ ஊத்து ஊத்து ஊத்து. ஆ யாருன்னு பாப்பா. ஊத்து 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 ஊத்து.
தூக்குப்ல பாட்டில தூக்குப்ல.
ரெண்டு பேரும் ஊத்து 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 ஊத்து.
ஏய் ஐயோ, இன்னும் இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிருக்கணும் தியா.
ஐயோ,
கரெக்டா வந்துட்டேன்.
ஆமா, எல்லாரும் கப்பு சுப்புன்னு ஆயிட்டீங்க. ஆ.
ஊத்துடா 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 ஊத்துடா. ஏய் ஆகா, ஏய் ரெண்டு நாள் ஆகும்டா. ஊத்துடா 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 ஊத்துடா.
ஊத்துறா டேய், ஊத்துறா. உன்னால எவ்வளவு முடியுமோ ஊத்துறா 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 ஊத்துடா ஊத்துறா.
அவ செய்யறாள், அதுவே பெருசு இல்ல. எவ்வளோ? ஆ.
பொறுமையா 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 கொண்டு வா.
ஏ, சொல்லி கொடுங்க, சொல்லி கொடுங்க.
மெதுவா மெதுவா, அது மெதுவா வா. ஆ, அப்படி கொண்டு வா. ஆ, தண்ணி நிக்க மாட்டேங்கிறியா?
தேடுறாடி
ஆ சரி, மோர் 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 மோர். ஐயையோ, நீ இல்ல. ஐயையோ, அதுக்கிட்ட ரொம்பிடுச்சுடா அந்த பாட்டில. இன்னும் கொஞ்சம் தான்டா.
எது?
ஊத்துறா ஊத்துறா. என்னால தாண்டி மய கையை இங்கிட்டு இங்கிட்டு வச்சு பார்க்கறேன், தண்ணி வர மாட்டேங்குது.
இந்த இந்த பாட்டு ரொம்ப போதுப்பா.
ஊத்துறா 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 ஊத்துறா. நீ எப்ப ஊத்துறேன்னு நான் பாக்குறேன்டா. இது புடி.